என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நிறைவும் பெலனும் உங்களோடு இருப்பதாக. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இங்கே நாம் அறிந்து கொள்வது என்ன? அண்ட் my God என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் அறிந்து கொள்வது, பரிசுத்த பவுல் தேவனோடு நெருங்கிய தொடர்பு வைத்திருந்திருக்கிறார். இரண்டாவதாக, and my God will supply every need of yours. என் தேவன் உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார். இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற கிரேக்க பதம் பிளீரோ, அதனுடைய அர்த்தம் என்ன? ஃபில் டு the full, வழிந்தோடும் நிறைவை கர்த்தர் தருகிறார். ஒருவேளை நீங்கள் குறைவோடு இருக்கலாம், ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், வழிந்தோடும் நிறைவை கர்த்தர் தர ஆயத்தமாக இருக்கிறார். எவ்ரி நீட் ஆஃப் யுவர்ஸ், ஒவ்வொரு தேவையும் அவர் சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறார். எவ்ரி நெசசிட்டி ஆஃப் லைஃப், வாழ்வின் ஒவ்வொரு தேவையையும் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வளம் எல்லையற்றது, இன்ஃபைனைட் அண்ட் குளோரியஸ், மகிமை நிறைந்தது. அதை மறந்துவிடக் கூடாது. ஏதோ கர்த்தர் தருகிறார் என்று நினைத்து விடாதீர்கள். எல்லையற்ற மகிமையான வளத்தை உடையவராக அவர் இருக்கிறார். அதற்கு மத்தியஸ்தராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் வளமாக கர்த்தர் சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறார். C.H. Spurgeon என்பவர் 1834ஆம் ஆண்டு முதல் 1892ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஒரு ஆங்கில போதகர், மிகுந்த செல்வாக்கு உடையவர், பிரின்ஸ் ஆஃப் பிரிச்சர்ஸ், பிரசங்கிமாரின் இளவரசர் என்று புகழப்படுவார். அவர் என்ன சொல்லுகிறார்? God's heart, not mine, is the measure of his giving. எனதல்ல, தேவ இதயமே கர்த்தரின் கொடுப்பதின் அளவு என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் நம்மை பார்த்து கூனி குறுகி போகாதபடி தேவனை பார்த்து வளமான கிருபைகளை நிறைவாக வழிந்தோடும் அளவுக்கு பெற்றுக்கொள்வோம். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய வழிந்தோடும் அளவுக்கு நிறைவாக தருகிற உம்முடைய தன்மைக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுடைய ஒவ்வொரு குறைவையும் என்னென்ன தேவை இருக்கிறதோ அவற்றையெல்லாம் சந்திக்க வல்லவராக இருக்கிறீர். வளம் நிறைந்த மகிமையிலே நீர் இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவிலே அந்த வளத்தை உம்முடைய ஜனத்துக்கு இந்த நாளிலே கொடும். யாரெல்லாம் தேவையோடு இருக்கிறார்களோ அவருடைய தேவையெல்லாம் சந்திக்கப்படட்டும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே பிதாவே, ஆமேன், ஆமேன்.